வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கையில் நம்ம தொடர்பில் இருக்கிற எல்லாரையும் எப்பவுமே அனுசரித்து தான் வாழணுமா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
ஒரே வார்த்தையில் பதில் சொல்ல வேண்டும் என்றால் ஆமாம், ஆனால் விதிவிலக்கு உள்ளது. தினசரி பக்கத்து வீட்டுக்காரர் அவர் காரை நம் வீட்டு வாசலுக்கு நேராக பார்க் பண்ணிட்டு இருக்கார். அவர் வீடு முன் ஏன் பார்க் பண்ணலை? அவரை அனுசரித்துத்தான் போக வேண்டுமா என்ன? நமது சுதந்திரம், நமது உரிமை, நமக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இங்கே நாம் ஒரு தவறு செய்து விடுகிறோம். உடனே பக்கத்து வீட்டுக்காரரிடம் சண்டை போடவோ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கவோ கூடாது. முதலில் அன்பாக அவரிடம் நேரிடையாக சென்று நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீர்கள் என கூட கேட்காமல், சார் உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் உங்கள் காரை உங்கள் வீட்டு சைடு பக்கமாக தள்ளி பார்க் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போயிட்டு வருவது சுலபமாக இருக்கும் என அன்பாக முயற்சி செய்ய வேண்டும். இதை அவரிடம் போய் அன்பாக பேசுவதற்கு 10 நாட்களுக்கு முன்னாடியே அவரை தொடர்ந்து மனதார வாழ்த்திவிட்டு நாம் கேட்டால் நிச்சயம் அவர் தவறை உணர்ந்து மாற்றிக்கொள்வார். ஆண்டவன் படைப்பிலே தனி மனிதன் யாரும் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. பிறரை சார்ந்துதான் மனிதர்கள் வாழ வேண்டும். அனைத்து மனிதர்களும் இறைநிலையின் மறு உருவங்களே என்பதை உணர்ந்து அதற்கு முரண்படாமல் வாழ்ந்தால் நாம் நினைப்பது நடக்க ஆரம்பித்து விடும். அதுவே ஆனந்தமான வாழ்க்கை. ஆகவே இயற்கை அனைத்தையும் சீராக நடத்தி கொண்டிருக்கிறது என்பதே இயற்கை விதி என்பதால் யாருக்கும் முரண்படாமல், அதாவது துன்பம் தந்துவிடாமல் நமது கடமைகளை நீதி பெறலாமல் செய்து கொண்டிருப்பதே நமக்கு தேவை. நாம் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு என்ன செய்கிறோம், எப்படி அணுகுகிறோம் என்பதை பொறுத்தே மற்றவர்கள் நம்மை அணுகுவார்கள். இதை நல்லபடியாக செயல்படுத்தத்தான் மகரிஷி அவர்கள் அற்புதமான பயிற்சி ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். நம் வாழ்க்கையில் தொடர்புடைய அனைவரையும் தவ முடிவில் அதுவும் ஒருத்தர் விடாமல் வாழ்க்கை துணை, குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், தொழில்துறையில் தொடர்புடையவர்கள், நமக்கு துன்பம் தருபவர்கள், இப்படி வாழ்த்த வாழ்த்த நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு துன்பம் தரணும் என்ற எண்ணமே அவர்களுக்கு இல்லாத அளவில் நம் வாழ்த்து அலை பிறரை மாற்றிவிடும். இன்று பணம், பதவி, அதிகாரம் ஓரளவிற்கு இருக்கும்போது நான் எதற்கு அனுசரணையாக போகணும் என இப்ப ஒரு சிலரை ஒதுக்கலாம், சண்டை போடலாம். அவர் அப்படி துன்பம் தந்ததற்கு காரணமே நான் முந்தி செய்த செயல்கள். இப்பொழுதும் அவருக்கு துன்பம் கொடுத்து மீண்டும் தவறு செய்யலாமா? அதற்கு பதிலாக விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறோம் என்றால் நான் கோழை, தன்மானத்தை அடகு வைத்தவன், ஈனா வானா என்பதெல்லாம் வாழும் முறை தெரியாதவர்களின் ஆணவம் பேசுகிறது. ஆகவே முடிந்தவரை அனுசரித்துத்தான் போக வேண்டும். அதற்காக குடிகார கணவன் தினசரி அடி உதை நரக வேதனை என அனுசரித்து கொண்டு என் தலைவிதி கர்ம வினையை போக்கிக் கொள்கிறேன் என எந்தவித முயற்சியும் எடுக்காமல், அதாவது விதியை வெல்ல மதியை பயன்படுத்தாமல் இருப்பதும் ஆறறிவு படைத்த மனிதனுக்கு அழகு அல்ல. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.